அனைத்து வாடிக்கையாளருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to lucky வாப்பா கடை. இன்றைக்கி நம்ம அப்பா கடை என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா, ஒரு லாஸ்ட் வீக் போட்டிருந்தோம்மா, நம்ம காவியாவில் வந்து 3 பீஸ் செட்டு போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஆஃபரில் போட்டிருந்தேன். அதாவது பஜார் ப்ரைஸ் வந்து 945 வரும், ஆன்லைன் ப்ரைஸ் 895 வரும். நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ், அதாவது லக்கி வாப்பா கடையோட ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 695 ரூபா. பிரைடல் கலெக்ஷன், பிரைடலில் பியூர் சில்க் காட்டன், பிரைடலில் சில்க் காட்டனில் shining method, full embroidery work, 3/4 hand. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேகியில் அழகான பேகி பேண்ட்டு ப்ளஸ் ஒரு ஷால், க்ரஷ் ஷால், சில்கில் க்ரஷ் ஷால். அதாவது குவாலிட்டிக்கே 500 ரூபாய்க்கு மேலே வரும். ப்ளஸ் ஸ்டிச்சிங்கோட சேர்த்தியே வரும் 695 ரூபா. இது ஆன்லைன் ப்ரைஸ் 945, பஜார் ப்ரைஸ் 945, லக்கி அப்பா கடை ப்ரைஸ் வரும் 695. அப்படி சொல்லி ஒன் டே ஆஃபர்னு போட்டிருந்தேன். எல்லா பீஸுமே 1 ஹவரில் காலி ஆயிடுச்சு. ரெண்டாவது ரீஸ்டாக் பண்ணி எடுத்துருக்கோமா. நம்ம ஷாப்புக்கு வந்தால் இந்த விலைக்கு வாங்க முடியாது. இது ஒன்லி ஃபார் ஆன்லைனுக்கு ஆஃபர் ஐட்டம் மட்டும்தான். எவ்வளோ பீஸ்னா மொத்தமாக வந்துட்டு 10, 20, 30, 40, 50, ஒரு 65 பீஸ் மொத்தமாக இருக்குதுமா. ஒன்லி ஆன்லைன் மட்டும் தான் போடுவேன். ஷாப்புக்கு வந்து அந்த விலைக்கு கிடைக்காது. இது ஆஃபர் ப்ரைஸு வெறும் 695. பக்கா bridal collection, silk cotton material, bridal collection, Kavya brand. நீங்கள் ஆன்லைனில் பார்த்துக்கலாம். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து XL size, ஒரு பிங்க் கலரு, அப்புறம் அதே XL size, அருமையான ஒரு பேரட் எல்லோ, பேரட் கிரீன் பார்த்துருப்பீங்க, இது பேரட் எல்லோ. எப்படி பேரட் எல்லோ சூப்பர், செம்ம ரிச்சாக இருக்கும். ரொம்ப அருமையான ஐட்டம் அது. உங்களுக்கு தான் இந்த ஸ்டைலில் வரும். உங்களுக்கு செம்ம டீசெண்டாக செம்ம ரிச்சாக இருக்கும். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான பியூர் சில்க் ஷால், க்ரஷ்ஷில் சில்க் ஷால் தான், க்ரஷ்ஷில் சில்க் ஷால், அருமையான சில்க் ஷாலு. ஒரு பேண்ட் பாருங்கள், பேகி பேண்ட் வந்தால் straight cut pant, straight cut pant வரும். அருமையான குவாலிட்டிமா, காட்டனோ ரயானோ கிடையாதுமா, printed சில்க் மெட்டீரியலுமா, செம்ம ஸ்டஃப்பு. 950 ரூபாய்க்கு கீழே எங்கேயும் வாங்க முடியாது. லக்கி அப்பா கடை ப்ரைஸ் வந்து 695. இதுவும் ஒன் டே ஆஃபர் தான். லாஸ்ட் வீக் போட்டிருந்தா ஒன் டே ஆஃபர் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ரீஸ்டாக் பண்ணி திருப்பி ஒன் டே ஆஃபரில் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஆஃபர் இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்காதுமா. 1 ஹவருக்கு ரொம்ப அதிகபட்சம் ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும் எல்லா பீஸும். ஸோ முடிஞ்சு சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே எல் சைஸ்மா. இங்கே ஒரு அருமையான ஒரு என்ன கலர் மாதிரி நாகப்பழ கலர், நாகப்பழ கலர் எல் சைஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல் இல்லாமல் XL சைஸ், எக்ஸ்எல்ல ஒரு நாகப்பழ கலரு, அதே எக்ஸ்எல்ல ஒரு பீகாக் ப்ளூ தான், ஒரு பீகாக் ப்ளூ, சூப்பரான பீகாக் ப்ளூ தான் வரும். இதான் இப்படி வரும் இந்த ஸ்டைல் பீகாக் ப்ளூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இதான் நாகப்பழ கலர். இது வந்து பக்கா பிராண்டட் ஐட்டம், நாகப்பழ கலர் தான், அருமையாக நாகப்பழ கலர், Kavya brand இந்த மாதிரி ஸ்டைலில் வரும் நாகப்பழ கலரு. அப்புறம் பீச்சு கலர், சூப்பரான பீச்சு. அதாவது இந்த பீச் நீங்கள் பார்த்துருக்க முடியாது, அருமையான பீச் கலர் தான், சூப்பரான பீச்சு. எல்லா பீஸையும் ஓப்பன் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ணால் எல்லாமே கசங்கி போயிடும், மறுபடியும் ஃபோல்டிங் வராது, அதனால் ஒரிஜினல் ஃபோல்டிங் கிடைக்காது. ஸோ 2 பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன், பைக்கில் அப்படி காமிக்கிற பாருங்கள். அப்புறம் ஒரு சூப்பரான மெரூன், அருமையான மெரூன் தான், மெரூனு. இதை இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எக்ஸல் சைஸ்மா. எல்லாமே printed silk material, XL size, printed silk material. Price வந்து வெறும் 695, 3/4 ஹேண்டு. முக்கியமான விஷயம் எல்லாமே 3/4 ஹேண்டு தான். எல்லாமே 3/4 ஹேண்ட். எல்லாம் அருமையான கலர்மா. கலரில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். செம்ம. இது பாருங்க, பீகாக் க்ரீன் பாருங்க, சூப்பர் ப்ளூ பீகாக், அருமையான பீகாக் ப்ளூ. இங்கே பாருங்க, இது காமிமா, சூப்பரான பீகாக் ப்ளூ, ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபோட்டோ பக்கத்தில் வைக்க காமிச்சிக்கோ. பீகாக் ப்ளூ. தென் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பீச்சு, சூப்பரான பீச்சு தான், டார்க் பீச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எக்ஸல் சைஸ்மா, டார்க் பீச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஒரு டார்க் க்ரீன், சூப்பரான க்ரீன் தான், அருமையான dark green. Dark green photos காமிக்கிற பாருங்க. இந்த பாருங்க, இந்த ஃபோட்டோ டார்க் க்ரீனோடது. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு லைட் பிங்க்கு, பேபி பிங்க், சூப்பரான பேபி பிங்க். இது எல்லாமே பாருங்க எக்ஸல் சைஸ்மா. நம்ம சேனல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது பாருங்கள் பிங்க் ஒன்லி. இதில் வந்து நம்ம லக்கி அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஆஃபர் ரேட் மட்டும் தான் போடுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கனை முக்கியமாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். லாஸ்ட் ஃபைனல் ஒன்று வந்து அதே பேரட் க்ரீனில் வந்துட்டு, sorry parrot yellow, parrot yellow multi colour தான், அருமையான மல்டி கலர். மொத்தம் வந்து இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்த 15 பீஸுமே எக்ஸல் சைஸ்மா. பிக் பண்ணி 15 பீஸுமே எக்ஸல் சைஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸல் சைஸ்மா. இப்போ எக்ஸல் பார்த்துட்டீங்க, அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் சைஸு. இது ஸ்டார்டிங் பீஸ் பாருங்க, அருமையான ஒரு பீச்சு, லைட் பீச் கலர், சூப்பரான லைட் பீச்சு, டபுள் எக்ஸல் சைஸ்மா. நெக் ஃபுல் எம்ப்ராய்டரி வரும், நெக் ஃபுல் எம்ப்ராய்டரி வரும். பாடி ஃபுல்லாக எம்ப்ராய்டரி புட்டா இருக்கும். கை 3/4 ஹேண்டு, கையும் பார்டரில் புட்டா வரும். குவாலிட்டி பியூர் சில்க் காட்டன், அருமையான சில்க் மெட்டீரியலு. பேண்ட்டு, ஒரு க்ரஷ் ஷாலு, டபுள் எக்ஸல் சைஸ். இதுவும் சேம் ப்ரைஸ் தான், இதுவும் 695 தான். இதுவும் ஆஃபர் ப்ரைஸ் தான். அதாவது திவ்யாவை பொறுத்தவரை, திவ்யா kavya பிராண்டை பொறுத்த வரைக்கும் 695க்கு lucky அப்பா கடை தவிர எங்கேயும் வாங்க முடியாது. பக்கா 100% பிராண்டட் ஐட்டம், சூப்பரான ஸ்டஃப்பை. நீங்கள் இவ்வளோக்குள்ளே பேசணும் அவசியம் இல்லை. எந்த ஷோரூம்ல போய் ரேட் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லாமல். ஒரு அருமையான ஒரு பீகாக் ப்ளூ, இங்கே ஒரு அருமையான பீகாக் ப்ளூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு லாவெண்டர், சூப்பரான லாவெண்டர். அதாவது ரீஸ்டாக் மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரீஸ்டாக் எடுத்துருக்குறோம். ஸோ யாருக்கு வேணாலும் உடனே புக் பண்ணுவீங்க. லாஸ்ட் வீக் வீடியோ போட்டு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கவே, நிறைய பேர்த்துக்கு கிடைக்கவே இல்லை, ஒரே கம்ப்ளைண்ட்டு. ஸோ அதனாலுமே வந்து ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து நம்ம போட்டுக்கிறோம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முடிஞ்ச ஸ்டாப். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது அருமையான ஒரு பீகாக் க்ரீன் இந்த சூப்பரான பீகாக் க்ரீனு. அப்புறம் ஒரு என்ன கலர்னு பேர் சொல்லவே தெரியாது, ரெக்ஸோனா க்ரீன் கிடையாதுமா. இது டிஃப்ரெண்ட்டான இங்கிலீஷ் ஷேடு, அருமையான இங்கிலீஷ் ஷேடு. இந்தாங்க சூப்பரான இங்கிலீஷ் காம்பினேஷன், அருமையாக இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர், டார்க் பர்பிள் தான், டார்க் பர்பிள் கலர், அருமையான டார்க் பர்பிள். அப்புறம் ஒரு டார்க் பிங்க்கு, சூப்பரான பிங்க்கு தான், அருமையான பிங்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ரோஸ் சொல்லுவாங்க இதுங்களா, பட்ரோஸ் அருமையான பட்ரோஸ், ஃபுல் எம்ப்ராய்டு, எல்லாமே பிரைடல் கலெக்ஷன்மா. எதுவுமே சாதா கிடையாது. வீட்டுக்கு போகிற சாதா ரயானோ காட்டனோ கிடையாது. எல்லாமே பக்கா பிரைடல் கலெக்ஷன். வெறும் 695. 695க்கு சைஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL, XXXL 3 சைஸுமே கிடைக்கும். வாய்ப்பே கிடையாது. எக்காரணம் முடிஞ்ச விலைக்கு வாங்கவே முடியாது. லக்கி அப்பா கடையில் மட்டும்தான் அந்த விலைக்கு கிடைக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. வெயிட் பண்ண வேண்டாமா. வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. லாஸ்ட் வீக் வீடியோ போட்டு 1 ஹவரில் எல்லாமே காலி ஆயிடுச்சுமா. 1-2 பீஸில் எல்லாமே காலி. அதிகபட்சம் 1 ஹவரில் எல்லா பீஸ் காலி ஆயிடுச்சு. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண. இது பேண்ட். நெக்ஸ்ட் ஃபைனலாக நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டம்பர் க்ரீன். அருமையான டிஸ்டம்பர் க்ரீன். இங்கே பாருங்க, சூப்பர் டிஸ்டம்பர் க்ரீன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்து எல்லாமே XXL, XXL price 695 offer price. எல்லாமே Kavya brand. 695 ரூபா வந்து ஒன் டே ஆஃபர்மா. இன்றைக்கி மட்டும் லாஸ்ட் வீக் ஒன் டே offer போட்டது எல்லாமே காலி ஆயிடுச்சு. ரெண்டாவது ரீஸ்டாக் வாங்கி ஒன் டே ஆஃபர் போட்டிருக்கிறோம். கடைக்கு வந்தாலும் எங்கள் கடைக்கே வந்தாலும் இந்த விலை கிடைக்கவே கிடைக்காது. ஒரு 60 பீஸ் தான் மொத்தமாக இருக்குது. ஸோ திருப்பி திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, நம்பருக்கு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம், பீஸ் கிடைக்காதுமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்மா. ட்ரிபிள் எக்ஸ்எல் கொஞ்சம் சீக்கிரமாக வச்சிடறோமா, ஏன்னா பெரிய வீடியோ இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ட்ரிபிள் எக்ஸ்எல் அருமையான மெரூன் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சூப்பரான ஒரு பீகாக் ப்ளூ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது டிசம்பர் க்ரீனு. மொத்தம் 3 கலர் இருக்குது இதில். இங்கே இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, அப்புறம் அந்த இது ஒரு கலர், மொத்தம் 3 வச்சுக்கலாம். அப்போ நெக்ஸ்ட் வேறு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா பீகாக் க்ரீன், அதாவது மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்க, மயில் கழுத்து க்ரீனு. ஒரு பேரட் எல்லோ, எங்கும் இல்லாத கலர். பேரட் க்ரீன் பார்த்துருப்பீங்க, இது பேரட் எல்லோ, அது அருமையான பேரட் எல்லோ. டார்க் க்ரீன், சூப்பரான டார்க் க்ரீனு, கற்பக க்ரீன் சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப டார்க் க்ரீன், அருமையான டார்க் க்ரீனு. நெக்ஸ்ட் நீங்கள் இது 3 பீஸ் பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அடுத்த 3 வந்து எப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க ஒரு நாகப்பழ கலர், சூப்பரான நாகப்பழ கலரு, ஒரு light peach, sorry dark peach, light peach, dark peach. அப்புறம் ஒரு பீகாக் ப்ளூவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் க்ரீன், ஆல்ரெடி பார்த்துருப்பேன் நினைக்கிறேன் பீகாக் க்ரீனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலாச்சி கலர், எலாச்சி க்ரீனு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனு, டிசைன்ஸ் வேறு மாதிரி இது டார்க் க்ரீன். இது ஒரு சூப்பர் பிங்க்கு, பட்ரோஸ், அருமையான பட்ரோஸில் பிங்க்கு. அப்புறம் வந்து ஒரு லைட்டு எல்லா டிஸ்டம்பர் கலர் மாதிரி ஸ்டைலில் Rexona green, sorry Rexona green. Next நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு பிங்க்கு, ஒரு பிங்க், டார்க் பிங்க்கு. ஃபைனலாக பார்க்க போகிறது வந்து அருமையான சூப்பரான ஒரு லைட் பீச் கலர் விரிச்சு காமிக்கணும். சூப்பர் காம்பினேஷன், அருமையான பீச் கலர், XXXL size உங்களுக்கு. இது எல்லாமே XXXL. இதுவும் சேம் ப்ரைஸ் தான் வரும். இதுவும் 695 offer price. So எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். இது ஒன் டே ஆஃபர்மா, திருப்பி ரீஸ்டாக் வர்றது ரொம்ப டவுட் வராது. இதோட முடிஞ்ச இந்த ஐட்டம். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக இந்த ரேட்டு இந்த ஐட்டம் வரவே வராது. ஸோ மொத்தமாக 60 பீஸ் இருக்குதுமா. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.